பழங்குடிகளை வந்து வீரப்பன் நல்லா நம்புனா அப்படி கடைசி வரைக்கும் நம்பிட்டு இருந்தா அப்படி. ஆனால் இவங்கெல்லாம் உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் அந்த இதையை கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிட்டாங்க. இந்த மாவோயிஸ்ட்டு இவங்கெல்லாம் உள்ளே பூந்ததுக்கப்புறம் நீங்கள் யாரையுமே பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில கண்டிஷன் போடையில் வந்து இப்போ இவங்களே எல்லாம் போகிறதுனால தான் இப்போ கடைசியில் வீரப்பனுக்கு வந்து சிக்கலாகுது.
கேட்டேன் நான், தமிழ்நாடு போலீஸெல்லாம் பிரச்சனை இல்லைப்பா, அவங்க அவங்க ரூட்டில் போட்டு நம்ம ரூட்டில் போய்க்கல அப்படின்னு.
ம் ம்
கர்நாடகா போலீஸ் மட்டும் ஆகவே ஆகாது.
ஏங்க கேங்கு மேலே உட்காந்துருக்குது, எங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உட்காந்துருக்குது.
போய் சேர நம்ம ஆளுக்கு தானே.
காளிதாசனும் சுப்பிரமணியம் மகாச்சோளக்கிறது தின்னுட்டு வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாரு.
ம்.
இவங்க வர்றாங்க, அவங்க பார்த்துருக்குறாங்க. அடிக்கணும்னு நினச்சிருந்தா கேங் அடிச்சிருக்கலாம், ஆனால் அடிக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் பிடிக்கிற அளவுக்கு சுத்தளவு, கிட்டத்தட்ட மூணு மீட்டர் சுத்தளவெல்லாம் இருக்குது ஈட்டி. இங்கெல்லாம் யாரும் போய் வெட்டி எடுத்துகிட்டு வர முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி இதில் அவ்வளோ மரங்கள் அடர்ந்த பகுதியில் போய் இவங்கெல்லாம் போய் ஃபயரிங்க்கு வந்து சான்ஸே கிடையாது. மெயினாக வந்து யூரியா தான் போடுவாங்க. யூரியா போட்டால் அது குடிச்சதுன்னா அந்த ஹார்ட் பிளாக் ஆகி அப்போவே இறந்துடும். அலுமினிய பிளேட்டை வந்து தவறு உடையில அது சவுண்ட் ஆயிடுது. அந்த சவுண்டை வச்சுட்டு தான் இவங்க ஃபயர் பண்ணுது, போலீஸ் வந்து ஃபயர் பண்ணுது, ஃபில்டர் பண்ணுறது. இப்போ இங்கே தண்ணி தேங்கி நிற்கிதுங்கன்னா இதுக்கு சோர்ஸ் எங்கேருந்து வருது? மே மேலேருந்து மேலே மேலே
இப்போ இந்த வே வேட்டைக்காரரே இருக்காங்களா, தண்ணி ஒரு பக்கம் குழியாக நிற்கிது, அதில் கொண்டு போய் மருந்து போட்டுவிட்டு வச்சு சரி இந்த மானை வந்தால் கொண்டு வந்து பண்ணுவாங்களா.
தென்னை மரத்தில் ஏறி அந்த மார்கழி மாதத்தில் வேறப்ப அஞ்சு இளநீ குடிச்சாரு. இளநீ இளநீன்னா அவங்களுக்கு ரொம்ப இது.
ம்ஹ்ம்.
ஏன்னா உள்ளுக்குள்ளே கிடைக்காத பொருள். பதட்டம் இங்கெல்லாம் எப்போ நார்மலாக தான் இருந்தது. ஆனால் போலீஸ் வந்து ஃபுல்லாக யாரும் உள்ளுக்குள்ளே போகக்கூடாது, இன்டெலிஜென்ட் பீப்புள்லேருந்து யாரும் போகக்கூடாது, எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க.
இவ்ளோ பெரிய அரசியல்வாதி ஆகலாம், சிஎம் ஆக்கலாம், பிஎம் ஆக்கலாம் அப்படின்னு ஒரு தேவையில்லாம ஒரு ஆசைய உண்டு பண்ணி, அவருக்குள்ள வேற வித எண்ணத்தையும் இது பண்ணதுனால தான் அவருக்கு இவ்ளோ பெரிய ஆபத்து வந்தது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்களே பார்க்கலாம், பரவாயில்ல எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸில் வீரப்பன் கேஸில் பார்த்தீங்கன்னா அவங்க சமூக சார்ந்தவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஐஜி காளிமுத்து இருக்கையில் அப்போ எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியதுக்கு நான் காய்கறி வாங்குறதுக்கு மேட்டுப்பாளையம் போய் காய்கறி வாங்கிட்டு வர்றதுக்கு போயிட்டேங்க. அந்த அன்னைக்கு இந்த பார்க்கடி இருந்திருக்கிறாரு. ஒருத்தரை பார்த்தா அந்த சைக்காலஜி பர்சனாலிட்டி வச்சு சில பேர் சொல்கிறாங்களா இப்படிப்பட்ட கேரக்டர்.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, உங்கள்கிட்ட நான் ஒரு மாதிரியே பேசுகிறேன், இவர்கிட்ட நான் எப்படி பேசுகிறேன், அங்கே சுற்றி பேசிட்டு இருக்கும்போது கண்டுக்குவேன்.
ம்
அப்படி
இதுக்கு நான் அனுபவம்னு சொல்கிறேன். இதில் நான் கடைசியாக அந்த சந்திக்கு வர்ற போது சேத்துக்குழி மட்டும் முன்னாடி வந்துட்டேன் அப்படிங்க. வீரப்பன் அந்தால இருக்கிற அப்படி. அது மார்கழி மாதம் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு ம் முன்னாடி சரியான பனி. நான் சொட்டர் கட்டுற சொட்டர் கட்டுற போட்டு போய் நின்றுருக்கு.
அமாவாசை நாள்
அப்போ அந்த இடத்துல கல் இருக்குது, இந்த மாதிரி உட்காந்துருக்கு அப்படிங்க சேத்துக்குழி. நானும் இப்படி போய் நின்றுட்டேன். அந்த இருட்டில் அமாவாசை இருட்டில் ஒன்றுமே தெரியல. ஒருத்தருமே காணா வரோன்னு சொன்னாங்களே, ஒருத்தருமே காணா அப்படின்னு பார்த்தா ஒருத்தருமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் நின்று இருப்பேங்க அதே இடத்துல. இவரு வான்னு சொல்ல ஒன்றும் இல்லை. அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு இப்போ நான் சரி காட்டி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா இங்கே இங்கே இருக்கிற வா அப்படின்னு ஏதோ ஒரு செய்தியை நான் போய் குளிர் அடிக்குது, குள்ளா போ இது இப்போ இது தலை கேப் போட்டு கையை கட்டி நின்றுட்டு இங்கே வரேன்னு சொன்னாங்களே காணமே அப்படின்ட்டு இருந்தால் அப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சு இப்போ இருட்டு நம்மளுக்கு பழகணும்னு கொஞ்சம் நேரம் ஆகுது.
வேற யாருக்காவது தகவல் சொல்றீங்களா?
அப்புறம் பார்த்தா த்ரீ not த்ரீயோட உட்காந்துருக்குற அப்படி.
பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு அவ்வளோ நேரம் உங்கள.
அப்போ என்னை வா பா பார்த்தோன்னே சரி பார்த்துட்டேன்.
அதான்.
அப்புறம் நான் பார்த்தேன், இப்போ தான் வந்துட்டீங்களா, நேரமாக வந்துட்டீங்கன்னு கேட்டாக்க, இல்லை அப்படியே வந்துட்டோம், சரி பின்னாடி இருக்கிறாங்க, அவங்க பின்னாடி இருக்கிறாங்க, சரி அவங்க வரட்டும் அப்படின்ட்டு அவர் அது மேனேஜ் பண்ணுறது அது கரெக்டு. அதுக்கப்புறம் தான் வந்து அப்புறம் அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்த கடைசியில் அப்புறம் தென்னை மரத்தில் ஏறி அந்த மார்கழி மாதத்தில் வேற இப்போ அஞ்சு இளநீ குடிச்சார். இளநீ இளநீன்னா அவங்களுக்கு ரொம்ப இது.
ம்ஹ்ம்.
ஏன்னா உள்ளுக்குள்ளே கிடைக்காத பொருள். அப்புறம் குடிச்சிட்டு அப்புறம் கருவேப்பிலை வேணும்னாங்க. சரி வாங்க இங்கே இல்லை தோட்டத்தை வீட்டுக்கு பக்கமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ மஞ்சள் பயிர் இருந்ததுங்க, பாதி மஞ்சள் இருந்தது அந்த பன்னெண்டு ஏக்கரா தோட்டத்தில். மஞ்சள் காட்டுக்குள்ளே அந்த க- இது கரிஞ்சி குட்டி கீரைம்பாங்களே, மணல் தக்காளி, அந்த கீரையை பொறிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் கருவேப்பிலையை பொறிச்சிட்டு, ஆனால் லைட்டு போட்டால் அளவாக இப்போ அந்த இடத்துக்கு மட்டும்தான், வெளியே எங்கேயுமே தெரியாது.
ம்.
இங்கே இந்த கீரை பிடுங்குறோம்னா அந்த இடத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கு ஒரு உரை, அந்த லைட்டுக்கு உரையை ஃபுல்லாக இழுத்து விட்டாங்கன்னா ட்ரிம்மாக தான் லைட் அடிக்கும். சும்மா அந்த ஃப்ளாஷ் லைட்டுங்க, அந்த ஃப்ளாஷ் லைட்டாக இருந்தாலுமே அது பண்ணிவிட்டு ட்ரிம்மாக தான் இருக்குது. வெளியிலேருந்து பார்த்தா அந்த இடத்துக்கு லைட் எரியுது தெரியாது, தெரியக்கூடாதுங்கோசம் அப்புறம் கீரையெல்லாம் பிடுங்கிட்டு அப்புறம் வந்து அப்புறம் இ- இவர் போய் தனியாக உட்காந்துட்டா வீரப்பங்களான்னு எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம், எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் பேசுவார்.
வேற அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு.
அப்புறம் அப்படி இப்படின்னு நிறைய பேசுவார்.
ராஜ்குமார தொட்டகாஜனூர் அவங்களுடைய அந்த ம் இதுலருந்து தான் அவங்களோட பங்களா பண்ணை வீட்ல இருந்து தான் பிடிக்கிறாங்க.
பண்ணை வீட்டிலேருந்து
ஸோ அப்ப பிடிச்சிட்டு போம்போது உங்களுக்கும் ஓரளவுக்கு தெரியும் அவங்க இந்த ஆப்பரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அப்ப இங்க எப்படி ஒரு பதட்டமா இருந்தது?
பதட்டம் இங்கெல்லாம் எப்போ நார்மலாக தான் இருந்தது. ஆனால் போலீஸ் வந்து ஃபுல்லாக யாரும் உள்ளுக்குள்ளே போகக்கூடாது, இன்டெலிஜென்ட் பீப்புள்லேருந்து யாரும் போகக்கூடாது, எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கே போகிறாங்க வர்றாங்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரும் வந்து கேங்கிட்ட போகிற அளவுக்கெல்லாம் இது இல்லை, ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. ஏன்னா நாளைக்கு இது ரெண்டு ஸ்டேட் பிரச்சனை, நாளைக்கு இதில் எசகு பிசுக்கு ஏதோ ஒன்று ஆகிட்டா பாதிக்கப்படுறது கர்நாடகா வாழ் தமிழர்கள், இங்கே எல்லாமே பிரச்சனையாக அப்படின்ட்டு ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. அந்த பொருளை வந்து எஸ்டிஎஃப் வந்து யார் எங்கே எங்கே போனாலும் யாருக்கு யாருக்கு யாரையும் கேட்க மாட்டாங்க.
கண்ட்ரோல் பண்ணல.
அதனால தான் அப்புறம் நக்கீரன் கோபாலெல்லாம் நான் போய் பார்த்து இதெல்லாம் இது பண்ணாங்க. அந்த விஷயத்தில் அந்த டைமில் மட்டும் ஃப்ரீ. அதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க.
திருப்பி ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க.
இவங்க வந்து இந்த இந்த வந்தாங்களே இவங்களோட இருக்கிற ஆளுக்கு போகிற அந்த டிஎன்ஆர்டி டி இவங்க பத்து இருபது பேராட்டம் ஃபாரஸ்ட்லேயே ஃபாரஸ்ட்லேயே தங்க வச்சுட்டு வந்துட்டாங்க.
விடுதலை பட.
அப்போ இங்கே எது பண்ணியிருக்கேன், இந்த சின்ன லைட்டை போட்டு இது பண்ணுறது இங்கே இங்கே நாங்கள் இது இப்போ பரிசுக்கு இல்லை சார். சேத்துக்குழிக்கு வந்து எப்போவுமே பார்வை ரொட்டேஷன்லேயே இருக்குது, சுற்றி வர என்ன நடக்குது அப்படிங்கிறதே இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படி பார்த்துட்டு வர லை பார்த்துட்டு லைட் அடிக்குது அப்படின்னு அப்படி அப்புறம் அங்கே தான் இருக்கிறாங்க அவங்க. ஃபாரஸ்ட்குள்ளே வந்து ஒரு சின்ன டென்ட்டு மாதிரி போட்டு பனிக்கொசரம் போட்டு அப்பப்போ இது பண்ணிட்டு போகிறது தாங்க, அந்த க க- களைச்சிட்டு போகிறத கேம்ப்.
அவங்க பார்க்க வர இறங்குறதுங்க.
ம்.
இவங்களை பார்க்க போகும்போது அங்கே ஒரு பாறை தெரியுது பாருங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அதில் வரும்போது அங்கே அங்கே அதில் தான் வர்றது. தோட்டம் கீழே.
ரூட்டு.
ஆமாம், தோட்டம் கீழே.
தொண்ணூ தொண்ணூற்றி எட்டில் ஐஜி காளிமுத்து இருக்கையில் அப்போ எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியதுக்கு நான் காய்கறி வாங்குறதுக்கு மேட்டுப்பாளையம் போய் காய்கறி வாங்கிட்டு வர்றதுக்கு போயிட்டேங்க. அந்த அன்னைக்கு இந்த பார்க்கடி இருந்திருக்கிறாரு.
இந்த இந்த பாறைக்கு.
ம்.
ஆமாம், எங்களுக்கு அப்போ தகவல் தெரியாது. அப்போ எங்களுக்கு கான்டாக்ட் இல்லை. தொண்ணூற்றி எட்டில்
தொண்ணூத்தெட்டில் தான் ஏழு மாதம் இங்கே இருந்ததுங்க சாத்திரப்பாம்பில்.
தொண்ணூற்றி ஏழு கடைசி தொண்ணூற்றி எட்டு.
தொண்ணூத்தெட்டு.
ஏன்னா அப்போ சந்திரகவுட தோட்டம் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கப்பெல்லாம் சேஃப்டி போகல.
அப்போ சந்திரகோட உள்ளே போகலைங்க.
தொண்ணூத்தெட்டுல.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஏழு
தொண்ணூற்றி ஏழில் தொண்ணூற்றி எட்டில் போயிடுறாரு.
போயாச்சு.
அந்த வக்கீல் கிருஷ்ணசாமி, ப்ரொஃபஸர் கிருஷ்ணசாமி ப- பிரச்சனை
தொண்ணூற்றி ஏழில் வந்து போகல.
ஆமாங்க.
ஆகுதுங்களா, அதில் தான் அவர் உள்ளே போகிறார். இப்போ காளிதாஸ் சொன்னாருங்களா, அது தொண்ணூறு பர்சன்ட் உண்மை இருக்குது. ஏன்னா இவங்க கூட்டிகிட்டு போனது, அங்கே தங்க வச்சிருந்தது, சாப்பிட்டு போட்டு இவங்க பிளேட்டு கழுவியில் வந்து அந்த அலுமினிய பிளேட்டை வந்து தவற விட்டுறாங்க. அலுமினிய பிளேட்டை வந்து தவற உடையில அது சவுண்ட் ஆயிருது. அந்த சவுண்டை வச்சுட்டு தான் இவங்க ஃபயர் பண்ணுது, போலீஸ் வந்து ஃபயர் பண்ணுது.
நீங்க சொன்னது கரெக்ட் தாங்க.
ம்.
காளிதாஸ் சார பார்க்கும்போது, அந்த பாத்திரம் உ உருட்டுற சவுண்ட்ல தான் வந்து ஃபயரிங் ஆகுது அப்படின்னு.
ம். சாப்பிட்டு அவங்க சாப்பிட்டு இருந்திருக்கிறாங்க. அது ஏதாச்சும் ம- ம- பாத்திரம் நழுவுறது. இவங்க அந்த பாத்திரம் இதாகி நழுவி இதாகிற சவுண்டை பார்த்துட்டு இவங்க தான் அப்புறம் எப்போ பார்ப்போம் அப்படின்ற ஒரு வெறியில் இருக்கிறாங்களா. அதனால பார்த்தோன்னே இவங்க ஃபயரிங் ஓப்பன் பண்ணிடுறாங்க.
ஃபயரிங் ஓப்பன் பண்ணிடுறாங்க.
இவங்க முக்கால்வாசி இப்போ இங்கே நடந்ததாகட்டும், கடைசியில் இப்போ சிவம் இவர் சொன்ன செம்மந்தி மேடு சம்பவம் ஆகட்டும், இவங்க பார்த்தோன்னே ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஆட்டோமேட்டிக் போட்டு அடிச்சு விட்டாங்கன்னா சரன்னு போயிடுது.
அதுல அலர்ட் ஆயிடுவாங்க.
அதுக்கப்புறம் அலர்ட் ஆயிடுறாங்க. ஆனால் கேங் அப்படி இல்லை. உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபயர் பண்ணியெல்லாம் இது பண்ண முடியுங்க. மரம் நிறைய இருக்குது. இப்போ அவங்க நீங்கள் அந்த சொன்ன இடம் வந்து ஈட்டி மரமெல்லாம் இருக்குது. ஈட்டி மரம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் பிடிக்கிற அளவுக்கு சுத்தளவு, கிட்டத்தட்ட மூணு மீட்டர் சுத்தளவெல்லாம் இருக்குது ஈட்டி. இங்கெல்லாம் யாரும் போய் வெட்டி எடுத்துகிட்டு வர முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம்.
அந்த மாதிரி இதில் அவ்வளோ மரங்கள் அடர்ந்த பகுதியில் போய் இவங்க எல்லாம் போய் ஃபயரிங்க்கு வந்து சான்ஸே கிடையாது. ஓ, அதுக்கப்புறம் தாங்க அப்புறம்
ம்.
அதிகமாக வந்து அவங்க என்ன எடுத்தோன்னே அவங்க அடிக்க மாட்டாங்க வீரப்பன் சைடில்.
நல்லா ம் அதுதான் அவங்களுக்கு இருக்கிற ப்ளஸ்
ம்.
ரெண்டாவது வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தள்ளி போய்க்கலாம்.
பாயிண்ட்.
நானே கேட்பேன், போலீஸ் இப்படி போய் இந்த இடத்துல போலீஸ் போயிட்டு இருக்குது என்ன அப்படின்னு.
ஏங்க கேங்க மேலே உட்காந்துருக்குது, எங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உட்காந்துருக்குது.
போலீஸ் நம்ம ஆளுக்கு தானே
காளிதாசனும் சுப்பிரமணியம் மகாச்சோளக்கிறது தின்னுட்டு வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாரு.
ம்.
இவங்க வர்றாங்க, அவங்க பார்த்துருக்குறாங்க. அடிக்கணும்னு நினச்சிருந்தா கேங் அடிச்சிருக்கலாம், ஆனால் அடிக்க மாட்டாங்க. தமிழ்நாடு போலீஸ் மேலே ஒரு மரியாதை
பிரச்சனை. அவன் அது கேட்டேன் நான், தமிழ்நாடு போலீஸ் எல்லாம் பிரச்சனை இல்லைப்பா, அவங்க அவங்க ரூட்டில் போட்டு நம்ம ரூட்டில் போய்க்கலாம் அப்படின்னு.
ம். ம்.
கர்நாடகா போலீஸ் மட்டும் ஆகவே ஆகாது.
அது ஏங்க அவங்க மேல அவ்ளோ ஒரு வெறி?
அந்த அளவுக்கு அங்கே நடந்திருக்குங்களே.
நிறைய கர்நாடகா போலீஸ் தான் இது பண்ணிக்குது. தமிழ்நாடு போலீஸை வந்து எல்லா நேரம் போலீஸ்னாவே ரொம்ப இது பண்ணிக்கிறாங்க. கர்நாடகா போலீஸ் நிறையா சித்திரவதை பண்ணிட்டாங்க. அது அவங்க ஆ.
அந்த மாதேஸ்வரன் மாரியும் சொல்லலாமா?
ஆ ஒர்க் ஷாப்.
அது அப்படின்னு.
கொடுமை ஒர்க் ஷாப் பழங்குடியின மக்கள.
அப்புறம் இதுலேருந்து க கடம்பூர்லேருந்து கொண்டு அந்த பக்கம் எடுத்துட்டு கர்நாடகா பார்டரு,
இல்ல அதான் வந்து இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, அ இந்த ஹியூமன் ரைட்ஸ் ரெண்டாயிரத்துல சதாசிவம் கமிஷன் போட்டாங்களா, அதுக்கு முன்னாடியெல்லாம் கர்நாடகா அதிகம் டார்ச்சரு.
ம்.
தமிழ்நாட்டிலயும் நடந்தது. அது ஸ் எப்படி சொல்றது? ஒரு குறிப்பிட்ட சமூகத்து மேல வந்து அவிங்களுக்கு ரொம்ப வெறுப்பா இருந்தது. அது என்ன காரணம்னு தெரியல.
ம். வீரப்பன் சார்ந்த சமூகத்து மேல ரொம்ப போலீஸ் கோவமா இருந்தது அப்படின்னு சொல்றீங்க. அது உண்மைங்களா?
நடந்த சம்பவங்கள்லாம் அது மாரி தான் இருக்குது. இப்ப
கர்நாடகா போலீஸு கண்டிப்பாக இருந்துச்சுங்க.
ம்ஹ்ம்.
கர்நாடகாவுக்கு வந்து அப்படி இருந்தது.
கர்நாடகா போலீஸ் வந்து வன்னியர்னாலுமே கொஞ்சம் ரொம்ப இதுதான்.
தமிழ்நாட்டிலயும் வந்து வ அவைங்க அந்த சமூகத்து மேல வந்து அப்புறம் அது ஏன்னா நீங்க நீ உங்க சொந்தக்காரரா
இவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்.
ம்
ஏ சம்மந்தம் நீங்க அதனால தானே சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாரி ஒரு இது இருந்தது. நீங்களே பார்க்கலாம், பரவலா எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ்ல வீரப்பன் கேஸ்ல பார்த்தீங்கன்னா, அவைங்க சமூகத்தை சார்ந்தவங்க தான் அதிகமா இருப்பாங்க.
ம்.
ஒரு அதர் அதர் கம்யூனிட்டிங்கிற போது ரொம்ப கம்மி தான்.
நூற்றுக்கு எண்பது எழுபது பர்சன்ட்டு
வன்னியர் சமூகத்த தாண்டி பழங்குடியின மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்பட்டதா தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாம ஒரு உதவிங்கிற மாரி அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க தான் அதிகம் பாதிக்கப்பட்ட மாரி எங்களுக்கு தெரியுது.
ஆமாங்க. அவைங்க யாருன்னு தெரியாது.
இருக்கிறதே மலைக்குள்ளதாங்க.
அ அவைங்க இருக்கிறதே பூரா ட்ரைப்ஸ் பூரா உள்ளுக்கு தான் இருக்கிறாங்க.
இப்போ நாம போய் அங்கே இருக்க முடியுங்களா உள்ள?
இப்ப நாம இப்ப போறோம். ஓ கொஞ்சம் சாப் பசிக்குதப்பா ஏதோ ஒண்ணு கொண்டு குடுப்பாங்க. அது வீரப்பனா இல்ல போலீஸ்காரனா யாருன்னு தெரியாது.
தெரியாது.
வந்து கேட்டாங்க குடுத்தோம். அ வீரப்பன் வந்து ஒரு குற்றவாளி அப்படிங்கிறதெல்லாம் அவைங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு பழங்குடிகளுக்கு படிக்க தெரியும், எழுத தெரியும். அந்த மாரி இது பண்ணாங்க. அதுல ஒரு சிலது இந்த கெத்தசால் மாரி கிராமத்துல எல்லாம் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து போலீஸ் வந்து பக்குவப்படுத்தி வச்சிருந்து அந்த மாரியெல்லாம் நடந்திருக்கு. பழங்குடிகள் வந்து பழங்குடிகள வந்து வீரப்பன் நல்லா நம்புனாப்படி. கடைசி வரைக்கும் நம்பிட்டு இருந்தாப்படி.
ம்.
ஆனா இவங்கெல்லாம் உள்ள புகுந்ததுக்கு அப்புறம் தான் அந்த இதைய கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணிட்டாங்க. இந்த மாவோயிஸ்ட் இவங்கெல்லாம் உள்ள புகுந்ததுக்கப்புறம், நீங்க யாரையுமே பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாரி சில கண்டிஷன் போடையில வந்து, இப்ப இவங்களே எல்லாம் போறதுனால தான் இப்ப கடைசியில வீரப்பனுக்கு வந்து சிக்கலா
இப்ப நீங்க பேசுறத பார்த்தா, ஆமா, பழங்குடியின மக்கள நம்பி அவர் வேட்டை அப்படிங்கிற ஒரு தொழில மட்டும் மூ மூலதனமா வச்சு போயிருக்க வரைக்கும் அவருக்கு எந்த ஆபத்தும் இல்ல.
ம்.
இந்த தமிழ்நாடு விடுதலை படை, தமிழ்நாடு மீட்சி படை, மாவோயிஸ்ட் இவங்கெல்லாம் உள்ள போய் உன்ன அரசியல் ஆக்குறேன், நீ இவ்வளோ பெரிய ஆளாகலாம், இவ்வளோ பெரிய அரசியல்வாதி ஆகலாம், சிஎம் ஆக்கலாம், பிஎம் ஆக்கலாம் அப்படின்னு ஒரு தேவையில்லாம ஒரு ஆசையை உண்டு பண்ணி அவருக்குள்ள வேற வித எண்ணத்தையும் இது பண்ணதுனால தான் அவருக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வந்தது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இருக்கலாம். ஏன்னா பழங்குடிகள வந்து காட்டுக்குள்ள இருக்கிற ட்ரைப்ஸ் நம்பிட்டு இருக்க வரைக்கும் வீரப்பனுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நீங்க எடுத்துட்டீங்கன்னா, இப்போ அந்த தருமபுரியிலேருந்து இப்போ நீங்க எடுத்துட்டா எல்லா பக்கம் பழங்குடி இருக்கிறாங்க. இவங்கள வச்சு தான் வீரப்பன் எல்லா ப இது பண்ணிட்டு இருந்தாப்படி. அப்புறம் இவங்க ஒவ்வொன்றா அந்த டிஎன்ஆர்டி, டிஎன்எல்ஏ இவங்கெல்லாம் வந்து அந்த நேரத்துக்கு இப்போ அவங்களுக்கு பாதுகாப்புக்கோசரம் உள்ள வந்தாங்க. இப்போ கடைசியாக மாவோயிஸ்ட் வர்றாங்க. மாவோயிஸ்ட் அவங்க சித்தாந்தத்தை இது பண்ணுறாங்க. இவருக்கு ஆள் வேணும். இவருக்கு ஆள் அ நம்பிக்கை.
நம்பிட்டாரு.
கடைசி கட்டத்தில் வந்து கடைசி காலகட்டத்தில் வந்து ஆள் இல்லை, நாலே பேர் இருக்கிறோம். சரி நம்ம ஆளுகளை பலப்படுத்தணும் அப்படின்னு யாரோ ஒருத்தரை நம்பித்தானே ஆகணும். இப்போ அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க இது பண்ணுறாங்களா, பேசுகிறாங்களா, நம்ம அப்படி பண்ணல, ஆமாம் இது பண்ணுறாங்க, அப்படி எப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், அரசியல் இது பண்ணலாம், நம்ம அரசியலுக்கு போகலாம், அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு இதில் அப்புறம் அவர் சில முடிவுகளை வந்து
பிரெயின் வாஷ் பண்றாங்க.
சேத்துக்குழியோட கலந்த ஆலோசனை எடுத்தாலுமே இவங்களுக்கு தேவை ஆள் வேணும்ல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அதை ஏற்றுக்கிறாரு.
ம். அப்ப வீரப்பனுக்கு கடைசியில என்னதான் ஆச்சு? எதனால இந்த முடிவு வந்தது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை வீரப்பன் ஆளுக்கோசரம் தான் எதுவும் பண்ணாங்க.
ஆள் பலம் தான் வேணும்.
அப்புறம் அவங்களே சிலர் வந்து போலீஸுக்கு கைக்கூலியாக மாறிட்டாங்க. சில பேர் அப்படி இது பண்ணி அவங்க மடக்கி அதை பூரா இன்டெலிஜென்ட் விங்கு தான் வந்து அது பண்ணதே கடைசி வரைக்கும்.
Final operation.
ஆமாம், அந்த ஃபைனல் ஆப்ரேஷன் எப்படி நடந்ததுன்னு தெரியாது. நான் அதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாத்தையும் ஃப்ரீயாக விட்டாங்க. எங்கே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ராஜ்குமார், ரெண்டா ரெண்டாயிரத்தி ஒன்று நாகப்பா கடத்தலுக்கு அப்புறம் பூரா விஜயகுமார் வந்த உள்ளே வந்த பின்னாடி ஃபுல்லாக இன்டெலிஜென்ட் ஒர்க் தான். யாரையும் யாரையும் போய் பிடிச்சது கிடையாது. சப்போர்ட்.
Senthamizh Kannan sir உள்ள வராரு.
ஆமாம், அவங்க வந்த முன்னாடி அப்புறம் அசோக்குமார் தாஸ் அவர் வெளியே போயிடுறாரு. அசோக் குமார் அசோக்குமார் தாஸ் இல்லை, அவர் தான் இது பண்ணுறாரு. ஆனால் அந்த சமயத்தில் வந்து ஃபுல்லாக இது பண்ணிடுறாங்க. யாரையும் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யாரையுமே அரெஸ்ட் பண்ணல, இப்போ ஃப்ரீயாக விட்டுறாங்க.
ஃப்ரீயா விட்டுறாங்க.
அப்போ வந்து எல்லாம் உள்ள இருக்கிற வகையில் அதில் ஒரு குறிப்பிட்ட பார்ட்டியில் அமுத்தி அவங்கள இதாக மாற்றி அப்புறம் தான் இது பண்ணுறாங்க. அதுதான் நடந்திருக்கோன்னு. ஏன்னா வீரப்ப விவசாய விஷத்துக்கெல்லாம் சாகிற ஆள் கிடையாது. இப்போ எங்கே கொண்டு போய் இப்போ இங்கே தண்ணி இருக்குன்னா இது வச்சாங்கன்னா தண்ணியில் கொண்டு போய் விஷத்தை கலந்தாங்கன்னா மற்ற குருவிகளை ஏதோ ஒன்று போய் மா காட்டு பன்னியோ மா மானோ ஏதோ ஒன்று போய் குடிச்சுன்னு செத்து போயிடும்.
ஒரு பூச்சி வண்டு பறக்கிறது வந்து அது அப்போ கண்டுக்குவா.
ம் ம்
அப்படி அது நிறைய பார்த்துருக்குங்க, நானே பார்த்துக்கிறேங்க.
ம்
பள்ளத்தில் தண்ணி போயிட்டு இருக்குன்னா அந்த இடத்துல குடிக்க மாட்டேன் அப்படிங்க.
ம்
பக்கத்தில் எங்கேயாச்சும் குழி போட்டு அதில் தண்ணி வடித்து குடிப்பேன் அப்படி.
ஃபில்டர் பண்ணுறது. இப்போ இங்கே தண்ணி தேங்கி நிற்கிதுங்கன்னா இதுக்கு சோர்ஸ் எங்கேருந்து வருது? மே மேலேருந்து மேலே மேலே.
இப்போ இந்த வே வேட்டைக்காரரே இருக்காங்கல்ல, தண்ணி ஒரு பக்கம் குழியாக நிற்கிது, அதில் கொண்டு போய் மருந்து போட்டுட்டு வச்சு சரி இந்த மானை வந்தால் கொண்டு வந்து பண்ணுவாங்கல்ல.
அதாவது வந்து இப்போது ஃபாரஸ்ட்குள்ளே போகிறோங்க, ஒரு இடத்துல குட்டையாட்டம் ஒரு சின்ன தண்ணி இருக்குது. அதுக்கு வந்து அதில் வந்து ஏதோ ஒன்று கலந்து விஷமோ ஏதோ ஒன்று கலந்து இது மிருகத்தை பிடிக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருப்பாங்க.
போய் பார்த்தாவா அதில் இந்த தேனி பட்டாம்பூச்சி இதெல்லாம் கொண்டு வந்து அது கிடக்கு, பக்கத்தில் கிடக்கு. அப்போயே கண்டுவாங்க அதுக்கு கை வைக்கக்கூடாது அப்படின்னு.
அதனால் அதுக்கு மேலே தண்ணி எங்கேருந்து வருது அப்படிங்கிற அதுக்கு மேலே இருக்கிற சோர்ஸ் வந்து பறித்து அதுலேருந்து தண்ணி எடுத்து ஃபில்டர் பண்ணி குடிச்சுக்குவாங்க.
தண்ணி எங்கே இருக்கும் அதுக்கு மேலே
மெயினாக வந்து யூரியா தான் போடுவாங்க. யூரியா போட்டால் அதுக்கு குடிச்சதுன்னா ஹார்ட் பிளாக் ஆகி அப்போவே இறந்துடும். அது அது ஒரு சந்தேகம் அந்த இடத்துல, சரி இதில் ஏதோ ஒரு இது இருக்குது அப்படின்னு சந்தேகம் வந்ததுன்னா தண்ணி இப்போ கொட்டையாக நிற்கிது, இதுக்கு சோர்ஸ் ஏதோ எங்கேருந்து வரணும்ல, இதுக்கு மேல் கையில் இப்போ குட்டையாக இருக்குதுன்னா அதுக்கு மேல் கையில் ஒரு குழி மாதிரி பறித்து எப்படி இருந்தாலும் பறிக்கிற போது தண்ணி கலங்கி வரும்.
மேல
அதுக்கு துணி போட்டு அதில் இருந்து மொண்டு இது பண்ணி அப்புறம் காய்ச்சி குடிச்சுக்குவோம். அதில் வந்து சேத்துக்குழி டாப் எல்லா இது.
குளிக்கிறத வந்து தண்ணி போயிடுச்சுன்னா அங்கே குளிக்க மாட்டாங்க.
எப்படி எப்படிங்க?
ஓடிட்டு இருக்கிற தண்ணியில் குளிக்க மாட்டாங்க.
ஏங்க?
குளித்தா சோப்பு வாசம் இந்த மாதிரி போகும்.
ம்.
தண்ணி எடுத்துகிட்டு போய் இப்போ கொஞ்சம் தூரம் வச்சு அங்கே ஊற்றிக்குவாங்க. குளிக்கிறது போகிற தண்ணியில் குளிக்க மாட்டாங்க.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை குளிப்பாங்க? தண்ணி வசதியை பொறுத்து.
டெய்லியும் குளிச்சுக்குவாங்க. தண்ணி ரொம்ப தூரத்தை பொறுத்து எந்த அளவுக்கு ஜாஸ்திக்குது அந்த மாதிரி.
தண்ணி இருக்கிற பக்கம்.
இல்லைன்னா க காலையில் எழுந்திரிச்சிட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு
ஏன்னா ஃபாரஸ்ட்டில் இருக்கிறது பூரா மூலிகை தண்ணி தாங்க. நாம நினைக்கிற மாதிரி நீங்கள் ஆரோ வாட்டர் குடிச்சு இங்கே தண்ணி குடிச்சா அங்கே போய் இதை அங்கே இருக்கிறதெல்லாம் எந்த தண்ணி குடித்தாலும் சளியெல்லாம் பிடிக்காது.
காய வச்சு எல்லாம் தண்ணி சூடு பண்ணி எல்லாம் குளிக்கிறது.
அந்த காடை பத்தி இன்னும் விரிவா சொல்லுங்களேன். ஏன்னா எப்படியாப்பட்ட காடு? சில இடத்துல தண்ணி இருக்குங்கிறாங்க, சில இடத்துல சுத்தமா தண்ணியே இருக்காதுங்கிறாங்க, சில இடத்துல வந்து அப்படியே கும்மிருட்டு அமாவாசை அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு பயமா இருக்கும், பேய் நம்பிக்கையெல்லாம் கூட அவருக்கு நிறைய உண்டு அப்படின்லாம் நிறைய கதைகள் சொல்றாங்க.
கரெக்டாக ஜூன் ஜூலை அந்த தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்து இதை வந்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இதுக்குள்ளே போனால் பயமாக இருக்குது.
இதெல்லாம்
அதான் ம்
அதான் வந்து அவங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கணும். தடவழி ஜா ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது.
பப்ளிக் அதிகமாக அது பண்ணுற மாதிரி இருக்குது.
ஆள் பப்ளிக் போகாத இடம் இருக்கணும்.
கடைசியில வந்து வீரப்பனுக்கு விஷம் வச்சு கொண்டு தான் அப்புறம் என்கவுண்டர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சேத்துக்குழியை மீறி விஷம் வச்சிருக்க முடியுமா அவருக்கு?
ஃபஸ்ட்டு சந்திரகவுடா சாப்பிட்டா அப்படின்னு சேதுமணி சாப்பிட்டு பின்னாடி தான் வந்து சேத்துக்குழியோ அல்லது வீரப்பனும் சாப்பிடுவாங்க.
அப்புறம் தான் பெரியவர் வந்துட்டு நான் கொஞ்சம் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், கொஞ்சம் வயிறு சரியில்லை அப்படிங்குவார்.
ஏன்னா நம்ம திடீர்னு நம்ம உன்னை சந்தேகப்படுறங்கிற மாதிரி சொல்ல முடியாது இல்லைங்களா?
அது
இதுக்குள்ளே இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ளே அந்த பாய்சனும் அது மாதிரி இருந்திருந்தா இவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கு, அந்த சிம்டம் தெரிஞ்சிருக்கு.
இவங்களுக்கு ஏதாவது ஆயிடும்.
இப்போ எங்களையெல்லாம் காண்டாக்ட் பண்ண வரையில சந்திரன் தான் வருவா அப்படிம்பாங்க. அப்புறம் இங்கே அது வந்த பின்னாடி அது எல்லாமே நோட் பண்ணுறது வந்து சேர்த்து.